காஞ்சீபுரம் மாவட்டம் மாமல்லபுரம் எல்லையில் அமைந்துள்ளது கருக்காத்தம்மன் திருக்கோவில். இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். காஞ்சீபுரம் மாவட்டம் மாமல்லபுரம் எல்லையில் அமைந்துள்ளது கருக்காத்தம்மன் திருக்கோவில். Mamallapuram நகரத்தின் எல்லையில் இக்கோவில் அமைந்துள்ளதால் இந்த அம்மனை ஊரையும் மக்களையும் காப்பாற்றும் எல்லைப்பிடாரி என்று அழைக்கிறார்கள். எல்லை காக்கும் கோவில்கள் பெரும்பாலும் வடக்கு பார்த்த முகமாக காட்சியளிக்கும். ஆனால் இந்த ஆலய அம்மன் கிழக்கு பார்த்த முகமாக காட்சியளிப்பது தனி சிறப்பாகும். மூலஸ்தானத்தில் உள்ள அம்மன் ஜடாமுடியுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். கருவை காக்கும் அம்மன் என்பதால் இந்த அம்மனை கருக்காத்தம்மன் என்று பக்தர்கள் அழைக்கின்றனர். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் தொடர்ச்சியாக 3 பௌர்ணமி நாட்களில் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை வேண்டிக் கொண்டு சிறிய துணியில் எலுமிச்சை பழம் அல்லது சிறிய கல் ஒன்றை வைத்து தொட்டில் போல அமைக்கின்றனர். அங்குள்ள சூலாயுதத்தில் எலுமிச்சை பழத்தை சொருகி வைத்து வேண்டுகின்றனர். பின்னர் அந்த துணி தொட்டிலை கோவிலின் தலவிருட்சமான எட்டி மரத்தில் அம்மனை நினைத்தபடி கட்டிவிடுகின்றனர். வேண்டுதல் பலித்து குழந்தை பாக்கியம் அடைந்த பெண்கள் தாயும் சேயுமாக கருக்காத்தம்மன் கோவிலுக்கு வந்து தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றி செல்கின்றனர். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட குடும்பத்தினர் திருமணம் நல்ல முறையில் நடக்க அம்மனுக்கு பொங்கல் இட்டு பட்டுப்புடவை சாத்தி சிறப்பு வழிபாடு நடத்துவதும் இங்கு வாடிக்கையான ஒன்று. அதே போல திருமணம் ஆன பெண்கள் மஞ்சள் பூசப்பட்ட கயிற்றில் சிறிய துண்டு மஞ்சளை கட்டி அம்மனை நினைத்து தலவிருட்ச எட்டி மரத்தில் கட்டி 3 முடிச்சி போடுகின்றனர். இதனால் தங்கள் மாங்கல்ய பலம் பெறும் என்று பெண்கள் நம்புகிறார்கள். இத்தல அம்மன் 6 மாதம் ஆக்ரோஷமான முகத்துடனும் 6 மாதம் சாந்தமான முகத்துடனும் காட்சி தருவது இக்கோவிலின் இன்னொரு சிறப்பம்சமாகும். திருவிழா நாட்களில் பெண்கள் கூட்டம் இங்கே அலை மோதும். குறிப்பாக ஆடி மாதம் பிறந்து விட்டாலே இந்த கருக்காத்தம்மன் திருக்கோவிலில் தினமும் திருவிழா கோலம்தான். ஏராளமான பெண்கள் விரதம் இருந்து ஆடி வெள்ளிக்கிழமையில் இக்கோவிலில் பொங்கல் இட்டு தங்கள் வேண்டுதல் நிறைவேற வேண்டி வழிபடுவர். சில பெண்கள் வேப்பிலை ஆடை உடுத்தி அம்மனை வழிபட்டு தங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவர். ஆடி மாத நாட்களில் அம்மனுக்கு சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, வெண்ணெய் காப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். ஆடி மாதங்களில் ஊஞ்சல் சேவை உற்சவமும் சிறப்பு யாகங்களும் நடைபெறுகிறது. ஆலய விழாக்களிலேயே புரட்டாசி மாதம் நடைபெறும் 10 நாள் நவராத்திரி விழா சிறப்பு வாய்ந்த திருவிழா ஆகும். விழாவின் 10 நாட்களும் 10 உற்சவதாரர்கள் மூலம் கருக்காத்தம்மனை வீணை ஏந்தும் சரஸ்வதி, அஷ்டலட்சுமி, பத்ரகாளி, மகிஷாசுரனை அரக்கனை சம்ஹாரம் செய்தல், சிவனுடன் கூடிய பார்வதி உள்பட பல திருக்கோலங்களில் பூக்களாலும் ஆபரணங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதுண்டு.
10ஆம் நாளான இறுதி விழாவில் கருக்காத்தம்மன் சிங்க வாகனத்தில் மாமல்லபுரத்தில் வானவேடிக்கையுடன் வீதி உலா வருவார். 450 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகர் நவகிரகங்களுக்கும் தனித்தனி சந்நிதி உண்டு. மேலும் கோவிலின் முகப்பு மண்டபத்தில் கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, சாம்பவி உள்ளிட்ட சப்த மாதர்களின் சுதை சிலைகள் வண்ணம் தீட்டப்பட்ட நிலையில் அழகுற காட்சி தருகிறது. கருவறையின் முன்புறம் இரு பக்கமும் துவாரபாலகர், இரு யானை சிலைகள் பக்தர்களை வரவேற்று காட்சியளிப்பது சிறப்பம்சமாகும். இக்கோவில் பல்லவ மன்னர்களின் துறைமுக பட்டினமாகவும் உலக சுற்றுலா மையமாகவும் விளங்கும் மாமல்லபுரத்தில் அமைந்திருப்பது சிறப்புக்குரியது. சென்னையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் செங்கல்பட்டிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள மாமல்லபுரத்தில் நகரின் எல்லையில் அமைந்துள்ளது. PEN TV Tamil சேனலுக்காக சேவர்த்தினி ஏழுமலை.